இன்னைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனா சபைக்குள்ள உட்காந்துக்கிறதுக்கு உங்க அப்பா அம்மா கிறிஸ்தவனா இருந்தது காரணம் கிடையாது. உங்க தாத்தா பாட்டி சில பேர் சொல்லுவாங்க, எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே நாங்க சர்ச்சுக்கு போன ஆட்கள். இல்லைங்க, நீங்க எத்தனையோ பாஸ்டர் பிள்ளைங்க சபைக்குள்ள இல்லை, எத்தனையோ பாஸ்டர் பிள்ளைங்க சினிமாவில் நடிக்கிறாங்க, எத்தனையோ ஊழியக்கார பிள்ளைங்க, எத்தனையோ விசுவாசிங்க பிள்ளைங்க, எத்தனையோ மிஷினரி பிள்ளைங்க இன்னைக்கு இயேசு தெய்வம் இல்லைன்னு மறுதளிக்கிறவர்கள் உண்டு. நீங்க கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்ததுனால நீங்க சபைக்கு வந்துடல, உங்களை இயேசு தேடி வந்தார். முடிஞ்சு போன உங்க வாழ்க்கைக்கு ஒரு ஜீவனை கொடுத்தார். அவர் உங்களை தேடி வந்ததுனால தான் நீ பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுதலை பெற்று இன்னைக்கு கர்த்தர் சமூகத்தில் உட்கார்ந்து கர்த்தர் ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. நாம பரிசுத்தவான்கள் என்பதனால கர்த்தர் நம்மை தேடி வரல. நம்மை அவர் தேடி வரும்போது நம்ம எப்படி இருந்தோமா? ரோமருக்கு நிருபம் ஐந்து அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே
நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த,
தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
எப்படி அன்பை விளங்க பண்ணினாரா? நமக்காய் மரித்ததினால். எப்ப மரிச்சாரா? எப்பங்க மரிச்சாரு? நம்ம எல்லாருமே அயோக்கியர்களா இருந்தோம். எப்படி இருந்தோம்? நம்ம ரொம்ப நல்லவங்கிறதுனால கர்த்தர் ரட்சிக்கலைங்க. நம்ம குடும்பத்துல நம்மளை விட எத்தனையோ நல்லவர்கள்லாம், எச்ச கையில காக்கா ஓட்டாத நம்மை விட உதார குணமுள்ள எத்தனையோ நபர்கள் சொந்தத்தில் என்ன செய்யலாம், இன்னைக்கு அவங்க ரட்சிக்கப்படலை. பொய்யே சொல்லக்கூடாதுன்னு சித்தாந்தம் உள்ள எத்தனையோ உறவுகள் வெளியில இருக்கிறாங்க. ஆனா அவர் ரட்சிக்கப்படலை, உங்களை என்னையும் கர்த்தர் ரட்சித்தார். யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற எத்தனையோ மனிதர்கள் வெளியில இருக்கிறாங்க. ஆனா அவங்க ரட்சிக்கப்படலை. இன்னைக்கு நீங்க நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நீதிமான்கள் என்பதனால கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளல, நாம் பாவிகளா இருக்கிறோம் நம்மை தேடி வந்தார். நீ புரிந்து ஒன்று சொல்றேனே, உங்க குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருந்திருக்கும் இல்ல? உங்க குடும்பத்துல உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, உங்க சொந்த பந்தாலாம் உங்களை பார்த்தா அந்த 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 தம்பியா, அந்த பாப்பாவா, அந்த அம்மாவா, அந்த ஐயாவா, ரொம்ப நல்ல ஏதோ ஒரு மதிப்பு உங்களுக்கு. சபைக்குள்ள வரும்பொழுது உங்களை குறிச்ச ஒரு ஒரு மதிப்பு. நீங்க இருக்கிற தெருவில், நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களை பார்த்தா வணக்கம் போடுறதுக்கு, உங்களை பார்த்தா நேசிக்கிறதுக்கு, உங்களை கனப்படுத்த சில மனிதர்கள்லாம் உண்டு. இவங்களாம் எப்படி உங்களை மதிக்கிறாங்க? எதை பார்த்து மதிக்கிறாங்க? உங்க வெளிப்புற சில செய்கைகளை பார்த்து அவங்க நீங்க ரொம்ப நல்லவர் என்று என்ன செய்யறாங்க, உங்களை மதிக்கிறாங்க. உண்மையிலே நல்லவர்கள் தான். அல்லேலூயா. ஒருவேளை உங்க உள்ளான இருதயம் முழுவதும் உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிந்தால், கடந்த கால வாழ்க்கையில நீங்க எவ்வளவு துன்மார்க்கமா வாழ்ந்தீங்க, உங்க அந்தரங்க வாழ்க்கையில இப்பவும் நீங்க எப்படிப்பட்ட நபரா இருக்கிறீங்க, உங்க சிந்தை, உங்களுடைய எண்ணங்கள், நீங்க தனிமையில செய்கிற சில காரியங்கள், இது உங்க குடும்பத்துக்கோ சபைக்குள்ளேயோ நீங்க இருக்கிற தெருவிலேயோ நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க யாருங்கிறது ஒளிவு மறைவில்லாம அவர்களுக்கு தெரிந்தால் ஒரு பயலும் பக்கத்துல என்ன செய்ய மாட்டான். நான் எத்தனை பேர் புரிஞ்சது? நாம் நினைச்சோம் நம்ம ரொம்ப நல்லவங்க, அதனால தான் எல்லாம் சொல்லிட்டு போடுறாங்க. உங்களை பத்தி ஒரிஜினாலிட்டி அவங்களுக்கு தெரியாது. உங்க வாலிபத்தின் பாவங்கள் அவர்களுக்கு தெரியாது. இப்போ நீங்க அந்தரங்கத்தில் வைத்திருந்த சில விஷயங்கள் அவர்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனா நம்ம குறித்து எல்லாம் தெரிந்திருக்கிற ஆண்டவர் இயேசு நமக்காக ஜீவனை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை பத்தி எல்லாமே ஆண்டவருக்கு தெரியுங்க. நம்மளை பத்தி ஆண்டவருக்கு யாரும் போய் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை உள்ளான அலங்கோலமெல்லாம் தெரிஞ்சோம், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அநேக அருவருப்புகள்லாம் தெரிஞ்சோம். நம்மை தேடி வந்து நம்மை ரட்சித்தவர் நம்ம ஆண்டவர் இயேசு. அல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ரட்சிப்பு புரியலங்க. வாலிப பிள்ளைகளுக்கும் சரி, பெரியவர்களுக்கும் சரி, பல ஆண்டுகள் சபைக்கு வருவர்களுக்கும் சரி, எனக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரட்சிப்பு எவ்வளவு விலையேற, இந்த ரட்சிப்பு மட்டும் எனக்கு கிடைக்கலைன்னா என் வாழ்க்கையே பாழாகி போயிருக்குமே. எனக்கு தெரியல. தெரியாதனால தான் ஆண்டவரை காட்டிலும் உலகத்துக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். பணத்தை ஒரு பெரிய டார்கெட்டா நினைச்சு ஓடுறோம். பேர் புகழை சம்பாதிக்கிறதுக்கு முக்கியமா ஓடுறோம். உலகத்துல ஒரு நாள் கொடுக்கிற அந்த சந்தோஷம், வாலிபத்துல கிடைக்கிற சந்தோஷம் நீ கிளவி கிழவன் ஆயிட்டா அந்த சந்தோஷம் என்ன ஆயிடும்? போயிடும். வாலிபம் இளமையும் எப்படியா மாயை. தோல் சுருங்காம இருக்கிற வரைக்கும் தான் இதுக்கு மவுசு. சுருங்கிருச்சுன்னா போயிடும். வாலிபம் இளமையும் மாயை. இந்த இல இந்த உலகத்தின் அன்பத்தை என்ன செய்யாத, ஓடாத. மாறாத அன்பு இயேசுவின் அன்பு மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க நிறைய பேர் ஆண்டவரை காட்டில் இன்னைக்கு பணத்துக்கு முன்னாடி ஓடுறோம், உலகத்துக்கு முன்னாடி ஓடுறோம், யாரோ ஒரு நபரை திருப்திப்படுத்த, யாரோ ஒரு நபரை பிரியப்படுத்த. காரணம் என்ன? எனக்கு கிடைச்ச ரட்சிப்பு எவ்வளவு மேன்மேன் புரிஞ்சுக்கல. இந்த சின்ன குழந்தையில பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபா தாளை கையில கொடுத்து பாருங்க, சுருட்டி என்ன செய்யும்? விளையாடும், கசக்கும், விளையாடும். அது ஏதோ காசுன்னு தெரியும், ஆனா வேல்யூ அதுக்கு. நீங்க ஒரு ஃபைவ் ஸ்டார் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி டேய் அப்படின்னு பாருங்களேன், தூக்கி போட்டுரும் அந்த ஐநூறு ரூபா நோட்டை. அஞ்சு ரூபா சாக்லேட் போதும் அதுக்கு. அது பொறுத்தவரை சாக்லேட் தான் பெருசு, காசு இது இந்த பேப்பரு. ஏன்னா இதோட வேல்யூ அதுக்கு தெரியல. எனக்கு பிசாசு அப்படிதான் பணத்தை காட்டி, உலகத்தின் இச்சைகளை காட்டி, உலகத்தின் அருவருப்புகளை காட்டி, உலக மனிதர்களை காட்டி இன்னைக்கு அநேகரோட ரட்சிப்பை பறிக்க போராடுகிறான். இந்த ரட்சிப்பின் மேன்மையை தெரியாத அநேகர் இன்றைக்கு தேவனை தூக்கி எறிஞ்சிட்டு உலகத்து பின்பு ஓடுகிற பரிதாபம். நீங்களும் நானும் அப்படி போயிடக்கூடாது. உலகத்தின் உறவுகளா இருக்கட்டும், உலகத்தின் ஆஸ்திகளா இருக்கட்டும், எவ்வளோ நீங்க இழுத்து பிடிச்சாலும் ஒரு நாள் உங்களை விட்டு போகத்தான் செய்யும்.
உலகத்தின் எந்த சந்தோஷம் எவ்வளவு இன்பமா இருக்கட்டும், ஒரு நாள் அது உனக்கு ஆபத்தாய் மாறத்தான் செய்யும். நிரந்தரமான ஒரு சந்தோஷம், நிரந்தர அன்புனா இயேசுவின் அன்பு மாத்திரம்தான். அல்லேலூயா.